தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மே மாதம் பதினொன்றாம் தேதி மாலை ஏழு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டுருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகரிக்க போகுது. இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மட்டும்தான் மழை பெஞ்சிட்டு இருந்தது. சில இடங்களுக்கு மழை கிடச்சது, பெரும்பாலானக்கு மழை கிடைக்கல. ஓரளவுக்கு மழை கிடைச்சிருக்கு. ஒரு சில இடங்களில் ஒரு வெப்பத்தை தணிக்கிற அளவுக்கு மழை கிடைச்சிருக்கு. அக்னி நட்சத்திரம் நாலாம் தேதி தொடங்கிச்சு. நாலாம் தேதியிலேருந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா பதிவாகலை. ஏன்னா இந்த ஒரு வங்கக்கடலில் இருக்கக்கூடிய ஒரு குறைந்த மேலடுக்கு சுழற்சி காரணமாக பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் பதிவாகலை. இருந்தாலும் அவ்வப்போது அங்கங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழையோட அளவு அதிகமாக போகிறது. மழை பெய்யக்கூடிய இடங்கள் அதிகரிக்க போகிறது. இந்த வாரம் அதாவது மே பதிமூணாம் தேதிக்கு மேலே மழை பெய்யக்கூடிய இடங்கள் அதிகமாக இருக்கக்கூடும். மழை தீவிரமடையும். ஒரு வாரத்திற்கு குறையாமல் மழை இருக்கக்கூடும். மே மே பதிமூணுலேருந்து கண்டிப்பாக மே இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழை எங்கே இருக்க போகுது, எதனால் இந்த மழை இருக்க போகுது, எப்படி இந்த மழை இருக்கும், இந்த மழை எது எப்போது இருக்கும் அப்படிங்கிற ஒரு விரிவான தகவலை தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் இலவசமாக நம்மளுடைய அரசு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் மானியம் தராங்க. அந்த மானியத்தை இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் என்னோடய நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதோட போஸ்டர் வந்து கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். இப்போது நம்ம வானிலை சார்ந்த பதிவு போகலாம். இந்த ஒரு மாடல் பார்க்கும்போது காற்று காற்று மாதிரியான படங்களை பார்க்கும்போது தெரிய வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி தமிழகத்திற்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வுநிலை நீடித்து இதன் காரணமாக தமிழகத்தின் வழியாக ஒரு ஈரப்பதம் நிறைந்த காற்றும் வறண்ட காற்றும் ஒன்று சேர்ந்து ஒரு வலுவான மழை மேகங்களை கொண்டு செல்வதற்கான ஒரு சாத்திய சாத்தியமான ஒரு ஃபேவரபுள் கண்டிஷனில் இருக்கிற மாதிரி இந்த ஒரு மாடலில் காமிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து இதை பார்க்கும்போது தெரிய வரும். இதே நம்ம ப்ரிசிப்டேஷன் மாடல், அதாவது மழை சார்ந்த படமும் காற்று சார்ந்த படமும் ஒன்று சேர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரிய வரும். நீங்கள் எந்த ஒரு படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது அந்த ஒரு நடுப்பகுதி காற்று பகுதியிலிருந்து நம்ம தமிழகம் வழியாக ஊடுருவக்கூடிய நம்ம அந்த மே மேற்கத்திய காற்றும் நம்ம காற்றழுத்த தாழ்வுநிலை காரணமாக வங்கக்கடலிருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதம் காற்றும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டின் காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்யக்கூடிய இடங்களை அதிகரிக்க செய்ய போகிறது. அதை தான் இந்த ஒரு மாடலில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்த வரக்கூடிய நாட்களில் இந்த மே பதிமூணாம் தேதி அதாவது வர செவ்வாய்க்கிழமைக்கு மேலே மழை மேகங்களுடைய நகர்வு எப்படி இருக்குங்கிறத நான் வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதில் வந்து நீங்கள் பார்க்கும்போது தெரிய வரும். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லணும்னா நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்கள்லாம் அலர்ட்டாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா சூப்பரான மழை இருக்க போது. இந்த மாவட்டங்களெல்லாம் சிறப்பான சம்பவங்கள் இருக்குது. அடுத்த ஒரு வாரத்திற்கு நீங்கள் போதுங்கிற அளவுக்கு மழை இருக்க போது இந்த மாவட்டங்களில். இதோடைய எதிரொலியாக திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் பகுதிகள் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் செங்கம், செஞ்சி அந்த அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் இந்த வெப்பச்சலன மழையில் அதிகமாக மழை பெ பெறக்கூடிய அந்த மாவ அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான மழை பெறப்போகிறது. அந்த இடங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான இடங்களில் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் சிறப்பான சம்பவங்கள் இருக்க போகுது. இதோடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா ம உள் மாவட்டங்களான சேலம், கள்ளக்குறிச்சி, அது மட்டும் இல்லாமல் விழுப்புரம், நாமக்கல், பெரம்பலூர், அதே போல் அரியலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களும் சிறப்பான மழை பெறக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் கடலூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர் வழியாக வங்கக்கடலுக்கு சென்றடையும். இதன் தாக்கம் விழுப்புரத்திலும் இருக்கக்கூடும். அதனால் இந்த ஒரு வழிபாட்டு பாதையில் இருக்கக்கூடிய இடங்கள் தினசரி நம்ம மழை எதிர்பார்க்கலாம். அதாவது செவ்வாய்க்கிழமையிலிருந்து அடுத்த செவ்வாய்க்கிழமைக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு சிறப்பான சம்பவம் இருக்கக்கூடும். அதாவது மே பதிமூணுலேருந்து மே இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு இடங்களுக்கு அதிகமாக உண்டு. இதை தாண்டி சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை இருக்குது. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு அந்தமான் பக்கத்தில் நீடிக்கும் போது இப்படி ஒரு, அதாவது முன்ன சொன்ன சொன்ன மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கக்கூடும். படிப்படியாக நகர்ந்து அந்தமானுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வரும்போது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள், ராம் ராணிப்பேட்டை மாவட்டங்களும் சிறப்பான மழை பெறக்கூடும். அந்த இடங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை இந்த வார இறுதி, அதாவது வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினாறு பதினேழாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கொங்கு மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்களில் மழை தீவிரமாக இருக்கக்கூடும். அதாவது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள் மற்றும் கோவையின் சில இடங்களில், கோவை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகளில், அதாவது அவிநாசி, கோவை, அது மற்றும் பொள்ளாச்சி இந்த இடைப்பட்ட பகுதியில் ஒரு சில இடங்களில் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் வரும் வாரம் முதல் அடுத்த வாரம் வரை, அதாவது இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்குள்ளே நல்ல மழை பதிவாகும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தென் மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரம், அதேபோல் திண்டுக்கல் மாவட்டத்தின் பெரும்பாலான இடங்களில் வருகின்ற நாட்கள் சிறப்பான மழை பெறும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கரூர் மாவட்டம், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை பெறும். இதில் வந்து காற்று வந்து மாற்றமாக இருக்கக்கூடும். அதாவது கொடைக்கானல் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு சென்றடையும். இது நேரடியாக பயணிக்கும். ஏன்னா அந்த ஒரு காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு மேலே தான் நீடிக்குது. இலங்கைக்கு கீழே நீடிச்சதுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக ஊடுருவும்னு சொல்லலாம். ஆனால் இலங்கைக்கு மேலே நீடிக்கும் போது இந்த ஒரு நிகழ்வானது அந்த நம்ம திண்டுக்கல் மாவட்டங்களில் உருவாக்கக்கூடிய மழை மேகங்கள் நேரடியாக நம்ம வங்கக்கடலுக்கு சென்றடைகிறதுனால இந்த மாவட்டங்களுக்கும் ஓரளவுக்கு மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தமிழ்நாட்டிலையும் பெரும்பாலான இடங்களில் வட மாவட்டங்கள், தெற்கு டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களின் பெரும்பாலான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். கண்டிப்பாக இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நிச்சயமாக இதில் வந்து மாற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக குறைவு. ஏன்னா இது போல் ஒரு சூழ்நிலைகள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதாவது இந்த அத்திவரதர் டைமு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இந்த டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலனம் மழையும் போது கடந்த வருடமே நம்ம எடுத்துக்கலாம். மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாச்சு. அந்த காற்று சுழற்சி காரணமாக ஒரு வாரம் தமிழ்நாட்டில் நின்று மழை பெஞ்சது இந்த மே மாத காலகட்டங்களில். இந்த மே மாத காலகட்டங்களில் எங்கள் ஊர் வேப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா பதிவானுச்சு ஒரே வாரத்தில். ஒரு தினமும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவானது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது போல் ஒரு காலகட்டம் தான் இன்றைக்கும் வரக்கூடிய நாட்களையும் இருக்க போதுங்கனால அந்த மழைக்கு விவசாய நண்பர்கள் ப்ரிப்பேராக இருந்துக்கோங்க. சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை சிறப்பாக இருக்க போகிறது. தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்டங்களை பெருசாக மழை எதிர்பார்க்காதீங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடியது, அதாவது இந்த ராமநாதபுரம், மதுரைக்கு மாவட்டங்கள் மேலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய ம மையப்பகுதிகள் மற்றும் மண்டலம், அதாவது சென்னையுடைய தலைநகர் பகுதிகளில் தான் அதிகமாக இருக்க போகுது இந்த மழை. அதனால் தெற்கு பகுதியில் பெருசாக மழை இருக்காது. அதனால் இந்த மாவட்டங்களுக்கு பெரிய அளவுக்கு மழை எதிர்பார்க்காதீங்க தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். காற்றோடைய அளவு அதிகமாக இருக்கக்கூடும், தரைக்காற்றோடைய வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். ஏன்னா இந்த இடி மின்னல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடும். இந்த வறண்ட காற்றும் ஈரப்பத காற்றும் ஒன்று சேரும்போது இந்த கஸ்ட் விண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மழை வரத்துக்கு முன்னாடி ஒரு காற்று பலமாக காற்று வீசக்கூடும். அந்த பலமான காற்றானது மணிக்கு முப்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் திடீர் காற்று இருக்குங்கிறதுனால வாழை விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நம்ம முன்னாடியே இந்த ஒரு வார்னிங் கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ தான் வந்து அதோட தீவிரம் முன்னாடியை விட கூடுதலாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மக்காச்சோள விவசாய நண்பர்களும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. விவசாய நண்பர்கள் மழையினால் பாதிப்படக்கூடிய டெல்டா மாவட்ட விவசாய நண்பர்கள் திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட விவசாய நண்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தொடர் மழை இருக்கக்கூடும், அதாவது தினசரி மழை இருக்கக்கூடும். அதனால் அந்த விவசாய பயிர்கள் முன்கூட்டியே, அதாவது அதை இப்போ இந்த வாரம் அதை அறுவடை பண்ணுறதுக்கு எதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா முன்கூட்டியே இப்போயே வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமைக்குள்ளே புதன்கிழமைக்குள்ளே முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு அறுவடை பண்ண முடியாது. ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் சொல்லலாம். அதோட ஈரத்தன்மை, மண்ணோட ஈரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டனால சற்று எச்சரிக்கையாக இருப்பதனால தொடர்ந்து நாம் அடுத்தடுத்த அப்டேட் நம்ம சைட்லேருந்து கொடுக்கப்படும். இனி தினசரி அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து கொடுத்துட்ருப்போம். அதை நீங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.